Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா அருள்வாக்கில் காமத்தை அழிக்கும் காமேஸ்வரி காமாட்சியை வணங்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். துவேஷம், பயம், அழுகை இவைகளுக்கு மூல காரணம் நான். நான் என்று ஒன்றிடம் ஆசைதான், காமம்தான். காமேஸ்வரி என்றும் காமாட்சி என்றும் பெயர் படைத்த பராசக்தியை மனமுருகி பக்தியுடன் பிரார்த்தித்தால் அவள் நம் காமத்தை அடியோடு துவம்சம் செய்து விடுகிறாள். காமேஸ்வரிதான் பஸ்மமாகிவிட்ட காமனை மறுபடி உண்டாக்கினாள். காமதகனம் செய்த பரமேஸ்வரனுக்கு காமம் பொங்குகிற மாதிரி தன் கண்களில் பிரேமை பொங்க பார்த்தவள்தான் காமாட்சி. இது முரணாக தோன்றலாம். பரபிரம்மம் லோக நினைவே இல்லாமல் இருந்தால் மக்களை மாய லோகத்தில் இருந்து எப்படி விடுவிப்பது? அந்த காருண்யத்தை தான் பரமேஸ்வரனுக்கு உண்டான காமம் என்று சொல்கிறோம். உலகச்சேமம் என்கிற பரம அன்பு லீலையது. காமனை எரித்த பரமேஸ்வரனின் பாதியாக அவள் இருப்பதால் நெற்றிக்கண்ணில் பாதி அவளுடையது. அவள் ஜீவ பிரபஞ்சத்தின் காமத்தை பஸ்மமாக ஆக்குகிறாள். சிவனுக்கு காமமூட்டிய நீயே பக்தர்களின் காமத்தை நாசம் செய்கிறாய் என்று மூகர் அடிக்கடி சொல்வார். காம தகனம் செய்த சிவத்தின் சக்தி என்பதால் காமத்தை அவள் எரிக்கிறாள். காமேஸ்வரியாம் காமாட்சியை பக்தியுடன் பிரார்த்தித்து காமம் நீங்கி களைப்படைவோம். மகாபெரிவாள் அறிவுரைப்படி காமாட்சி அம்மனை நாம் வணங்குவோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம். இது மகாபெரியவா அருள்வாக்கு.